காரியாபட்டி ஒன்றியத்தில் சார்ந்த சமயன் ஆவியூர் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் வழிநடத்தின்படி, கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புசியானந்தன் வழிநடத்தலின்படி, விருதுநகர் மாவட்ட தலைவர் அண்ணன் செல்வன் அவர்கள் ஆலோசனையின்படி, திருச்சுழி தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் கணபதி அவர்களின் வழிப்படி இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எனக்கு அறிமுகமே கிடையாது. நான் ஒரு 20 வருஷமாக விஜய் ரசிகராக இருக்கேன். அப்போ திடீரென்று இந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு 3 மாணவர்கள் ஒரு ஃபஸ்ட்டு மதிப்பெண் பெற்று அவங்கள அழைத்து செல்றதுக்கு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களையெல்லாம் சந்தித்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோட இந்த வரவேற்புக்கு அந்த ஒரு கல்வி சம்பந்தமான விஷயம் ஒரு உதவியாக இருந்ததை நினச்சி அதுக்கு தலைவர் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளவு வரவேற்பு பண்ணதுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பூத்து கமிட்டி நிர்வாகிகளை உறுப்பினர் சேர்க்கை சேர்ப்பதற்காக இங்கு வந்திருக்கும் எல்லா கிளை செயலாளர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், எல்லா தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.